வருண், குரோம்பனையா குரோபதி பார்த்திருக்கியா?
ம். பார்த்துருக்கேன்.
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்க போறேன், அந்த கேள்வி பதில் சொல்லிருச்சு கரெக்டா, உனக்கு வெளியில போய் டீ வாங்கி கொடுக்குறேன்.
ம். ஒரு கோடி ரூபாயா? நான் குடிக்க மாட்டேன். சரி, ஓகே.
ஓகே, என்ன கேள்வினா ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்விதான், எப்படி பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல.
ஆ. ஐயோ! ஆ.
தமிழ்நாட்டுல எல்லா ஏரியாக்களிலும் கட்டாயம் இருப்பது என்ன?
ம். ம்.
கோயில், குப்பத்தொட்டி, டாஸ்மாக்.
எல்லா ஏரியாக்களையும் இருக்கு தெருநாய்கள் தான். எந்த தெருவுக்கு போனாலும் இருக்கே.
மூணு ஆப்ஷன்ல தான் ஜி சொல்லணும்.
ஓ! மூணு ஆப்ஷன்லயா?
குரோமனையா குரோபதி வந்து என்ன ஜி இப்படி விளையாடுறீங்க?
சரி. அப்ப கண்டிப்பா டாஸ்மாக் தான் ப்ரோ.
டாஸ்மாக் எல்லாரும் நேரம் மக்களே சொல்லியிருப்பாங்க சொல்றதுக்கு முன்னாடி டாஸ்மாக் டாஸ்மாக் இருக்கிறாள்.
ஆமா. ம்.
ஒரு பக்கம் அந்த போதை இருக்கா, அப்ப இன்னும் பல போதைகள் தமிழ்நாட்டுல ஊடுருவி இருக்கு.
ம்.
அது என்னங்கிறத இன்னைக்கு ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. முன்னாடி எல்லாம் சாராயத்தை அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. இப்ப சாராயத்தை தாண்டி கஞ்சா, அபின், ஹெராயின்லாம் சொல்றோம். இதெல்லாம் தாண்டி இப்ப என்னென்னவோ பேர் தெரியாத போதை வஸ்துக்களுக்கெல்லாம் இளைஞர்கள் அடிமையாகிட்டு இருக்காங்க. கடந்த மூன்று வருஷமா ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து ஓட்டியிருந்தாரு சரக்கு வந்து மாஃபியா பண்ணியிருந்தாரு அயலக நிர்வாகி, திமுக அயலக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்.
ம்.
இப்ப அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. என்சிபி வந்து ஒரு வீட்டுக்கு போனப்ப வெளிநாட்டுல இருந்து நிறைய விலையுயர்ந்த பூனைகளை வாங்கி வளர்த்துட்டு இருந்தாராம்.
ஓ!
அந்த பூனைகளுக்கு எல்லாமே வெளிநாடு தான், இங்கிருந்து வெளிநாடு இல்ல வெளிநாட்டுல இருந்து உள்நாடு, இதுதான் பண்ணியிருக்காரு அவரு.
அதுவும் வெளிநாட்டுல இருந்து வாங்கியிருக்காரா? ம்ஹ்ம். ம்.
அந்த பூனைகளுக்கு வந்து சாப்பாடோட கொடுக்காம பூட்டி வச்சுட்டு போயிட்டாராம்.
ஓகே.
அந்த பூனைகள் சாப்பாடு இல்லாம சாவ நிலைமையில இருந்திருக்கு. நல்லவேளை என்சிபி அதிகாரிகள் உள்ள போனதுனால இப்ப அதுக்கு சோறு கிடைச்சிருக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. மூன்று பேர், அவர் கூட இருக்கிற ரெண்டு சகோதரர்கள் ஜாஃபர் சாதிக் அப்புறம் ரெண்டு சகோ-, சகோதரர்களையும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை தாண்டி என்னன்னா குஜராத்லயும் வந்து மூணாயிரம் கிலோ மதிப்பிலான போதைப் பொருட்கள்லாம் பிடிக்கப்பட்டது. அதுல தமிழ்நாடுல இருந்து போன பொருட்களை தான் பிடிச்சாங்கன்னு ஒரு செய்தி படிபடுது. இப்ப இதெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு விஷயத்தையுமே வச்சு தமிழ்நாட்டுல என்சிபி அதிகாரிகள் பல இடங்களையும் சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா நுங்கம்பாக்கம் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் சிற்றரசு ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸுக்கு கீழே சகாரா எக்ஸ்பிரஸ் ஒரு கொரியர் ஆபீஸ் இருக்கு.
ம்.
அங்க வந்து என்சிபி அதிகாரிகள் சோதனை பண்றாங்க. சோதனை பண்ற மாதிரி செய்திகள் வரப்ப செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க தானே போவாங்க. அது செய்தி சேகரிக்க போயிருக்காரு தனியார் தொலைக்காட்சி நிருபர். நீங்க செய்தி சேகரிக்க வருவீங்களா, அது எங்களை பத்தி நீங்க எதிராக போடுவீங்களான்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காரு அந்த செய்தியாளரை. அடிச்சது யாருன்னா திமுகவுடைய மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்வன்.
ம்ஹ்ம்.
இப்ப அவர் வந்து அந்த நிருபர் வந்து காவல்துறையில புகார் கொடுக்க இப்ப அவர் கைது செஞ்சிருக்காங்க. திமுக நிர்வாகி கைது செய்யறதுன்னா உடனே கைது செய்வாங்களா காவல்துறை? அந்த அதிகாரம் இருக்கா காவல்துறைக்கு?
ஆமா. ஆ.
விவசாயிகள் கைது செய்வாங்க, திமுக ஆட்களை கைது செய்வாங்களா?
ம். குண்டாஸ் கூட போடுவாங்க.
அப்புறம் மேலும் உத்தரவு வந்து பிறகு இப்ப ஒரு நாலஞ்சு பேர் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்களாம்.
ம். ஆனா வந்து முதல்வர் வந்து எப்பவும் பேசும்போது யூபி, குஜராத் இந்த மாதிரி இடங்கள்ல மத்திய அரசு வந்து பத்திரிகையாளர்களை ஒடுக்குது அப்படின்னு பேசுவாரு. இங்க அவங்க கட்சிக்காரங்களே அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. செய்தி சேகரிக்க போனா ஒரு வந்து தாக்குறது, அடிக்கிறது, இது இது மாதிரி இதுக்கு முன்னாடியும் சம்பவங்கள் நடந்திருக்கு திமுக நிர்வாகி.
ம். மிரட்டுறது, கெட்ட வார்த்தையில திட்டுறது, சோசியல் மீடியால அவதூறா எழுதுறது, இதை தாண்டி வேற என்ன தெரியுங்கிறது தெரியல.
ம். ம். ம்.
ஆமா, இந்த சர்ச்சை ஓயவே இல்லை. இப்ப சென்னையிலிருந்து செங்கோட்டை போயிருக்கு புதிய எக்ஸ்பிரஸ்.
ம்.
அந்த எக்ஸ்பிரஸ் மதுரை போனப்ப காவல்துறை சோதனை பண்ணியிருக்காங்க நிறைய பேக்ஸ்ல. அதுல பிரகாஷ்ங்கிற நபர்கிட்ட இருந்து தொண்ணூறு கோடி மதிப்பிலான மெத்தோபைட்டமினை கைப்பற்றிருக்காங்க.
மெத்தோ மெத்தோ மெட்ட பைனா ஏதோ சொல்றாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது, அதனால அது தெரிய மாட்டேங்குது.
மெட்டமைன் வாயே நுழைய மாட்டேங்குது அது.
ஆமா, நமக்கு
தொண்ணூறு கோடி ஆம்பா. ஒரு சாவகாசமா நம்ம டிராவல் பேக்ல ட்ரெஸ் எல்லாம் வச்சிருப்போம், அதுல சாவகாசமா தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஓ அந்த அளவுக்கு கஞ்சா வந்து ஈஸியா எடுத்து கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க.
அது கஞ்சாவா என்னன்னே தெரியல அது.
கஞ்சா இல்ல ப்ரோ, நமக்கு தெரிஞ்ச பேர்ல சொல்லுவோம், அதுதான் வாயில நுழையிலையே. அதனால ஏதோ போதை பொருள் அப்படிங்கறது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க காவல்துறை. ம்.
ஆமா, தொண்ணூறு கோடிங்க. இப்போ ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சங்கிறதே அதிர்ச்சி தான்.
ம்.
தொண்ணூறு கோடி ஒருத்தருக்கு சாவகாசமா ட்ரெயின்லயே எடுத்துட்டு போய் சப்ளை பண்றாருன்னா அது எவ்வளவு இடங்களுக்கு போயிருக்குங்கிறது தெரியல.
ஆமாம். ம்.
ஆல்ரெடி சென்னையில நிறைய கல்லூரிகள், பள்ளிகள் கிட்டேயே இதெல்லாம் கிடைக்குதுன்னா சொல்றாங்க.
ம்.
இங்க வந்து நாங்க போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் உறுதிமொழியா எடுத்துக்கிறாங்க. அந்த உறுதிமொழியை செயல்படுத்துறாங்க கேட்டா இல்லைன்னு தானே தெரியுது.
ஆமா, உறுதிமொழி எடுத்துக்கிட்டவங்கள பின் வரிசையில நின்னவரே இங்க கடத்திட்டு இருக்காரு ஜாஃபர் சாதிக். அப்ப திமுகல தானே இருந்தாரு.
அவ-, அவர் எவ்வளவு சிரிச்சிருப்பாரு அவரு.
ஆமா, நான் தான் என்னைய வச்சுக்கிட்டே நீங்க உறுதிமொழி எடுக்கிறீங்களேன்னு அங்க திமுக நிர்வாகிகளை பார்த்து சிரிச்சிருப்பாரு கண்டிப்பா.
இல்ல, கடத்துறதே நான் தான், நானே உறுதிமொழி எடுக்கிறேன்.
இப்ப அந்த ஜாஸ் ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல அமீர், இயக்குனர் அமீரும் தொடர்புபடுத்தி பேசிட்டு இருக்காங்கல்ல, அவரோட படத்தை வந்து ஜாஃபர் சாதிக் தான் வந்து தயாரிக்கிறாரு.
ம். ம்.
அதனாலதான் அவர் வந்து இந்த சிக்கல்ல மாட்டியிருக்காரு. ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, அவர் நிச்சயம் தப்பு பண்ணியிருந்தா அவர் கண்டிக்கப்பட வேண்டியவர் தான், எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு.
ம்.
இருந்தா கூட தொடர்ந்து அவர் பேர் அதுல அடிபட்டுட்டே இருக்கனால இப்ப திரும்ப வீடியோ போட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது இந்த விஷயத்துல என்னை தொடர்புபடுத்துறதுனால என் என் பேருக்கு களங்கம் ஏற்படுத்துறாங்க, அதே மாதிரி வந்து என்னோட குடும்பத்துக்கு மன உளைச்சல் ஏற்படுது, இதை தவிர இதுல எந்த பலனுமே யாருக்குமே கிடைக்க போறதில்ல, தேவையில்லாம இதுல தொடர்பு படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னோட வேதனையும் பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
எப்ப கூப்பிட்டாலும் விசாரணைக்கு நான் ஆஜராவேன், என் மேல எந்த தவறும் இல்லை இந்த விஷயத்துலங்கிறத அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ம்.
ஓகே, ஜாபர் சாதிக் இது வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்காங்க. அவரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க என்சிபி காவல்துறை எல்லாரும் சேர்ந்து.
ம்.
விரைவில் பிடிபட்டாருன்னா யார் யார் சம்பந்தங்கிறது தெள்ள தெளிவா எடுத்துருவாங்க வெளியில.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, பள்ளி மாணவர்கள் நம்ம சொன்னோம்ல, பள்ளி மாணவர்கள் கன்சியூம் பண்ணதை தாண்டி இப்போ வந்து சேல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
அதுவும் சென்னை மாதிரி நகரத்துல கிடையாது, கிராமங்கள் இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமா, உளுந்தூர்பேட்டையில ஒரு ஐநூறு பொட்டலங்களோட இப்போ வந்து சில மாணவர்களை வந்து கைது பண்ணியிருக்கதா தகவல் வந்துட்டு இருக்கு. அதை பத்தின மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தெளிவா பேசுவோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட எழுபத்தோராவது பிறந்த நாள் இன்னைக்கு. திமுக காரங்க வந்து எல்லா மாவட்டத்திலையும் கொண்டாடிட்டு இருக்காங்க. முதல்வருமே தன்னோட ஃபேமிலியோட ஒரு கேக் வெட்டியிருக்காரு, கட்சி நிர்வாகிகளோட கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், கார்கே, அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலத்திலிருந்து எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நிதின் கட்கரி, பிரதமர் மோடியுமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இன்னைக்கு தான் நிதிஷ்குமாருக்கும் பிறந்த நாள், அவருக்கும் வாழ்த்து போட்டிருக்காரு, இவருக்கும் போட்டிருக்காரு. நிதிஷ்குமாருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல ஆரோக்கியத்தோட மக்கள் சேவையில தொடர்ந்து இருக்கணுங்கிற மாதிரி போட்டிருக்காரு. இவருக்கு நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிற மாதிரி மட்டும் போட்டு முடிச்சுக்கிட்டாரு.
ம் என்ன சொல்லிட்டு போனார்ல, இங்கதான் திமுகவே இருக்காது, திமுகவை இனிமேட்டு நீங்க பார்க்க முடியாதெல்லாம் சொல்லிட்டு போயிருந்தார்ல.
ம். ம். அதனால உங்களுக்கு வேலை இருக்காதுங்கிற மாதிரி வாழ்த்து போட்டிருக்காரு போல.
நல்லா ஆரோக்கியத்தோட இருங்க, இனிமேட்டு ஆச்சரியத்தெல்லாம் இருக்காதீங்க.
ம். ஆமா. ஆனா வந்து இங்கே உள்ள மாநில தலைவர் வந்து வாழ்த்தெல்லாம் போட்டு மக்கள் பணியில இருக்கணுங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காரு.
ம்
அவங்க கட்சியோட பிஜேபி தமிழ்நாடோட அந்த பேஜ்ல இருந்து சைனீஸ்ல வாழ்த்து போட்டிருக்காங்க.
ஆமா, அது எந்த மாதிரி ஒரு நாகரிகமான அரசியல்னு தெரியல.
ம்.
ஏன்னா அந்த அமைச்சரே வந்து அது தெரிஞ்சு நடந்தது இல்லைங்க, தெரியாம ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம்லாம் தெரிவிச்சுட்டாரு.
ம்.
அதற்கு பிறகு ஏதோ மு க ஸ்டாலின் உத்தரவு போட்ட மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்புறாங்கல்ல, அதை பாக்குறப்ப அவ்வளோ ரசிக்கல அங்க இருக்கிற மக்களும் சரி, பொதுவா பாக்குறவங்களும் சரி.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி பிரதமர் மோடி திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வராரு மார்ச் நாலாம் தேதின்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
இன்னும் ஒரு இரு தினங்களை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்களாம். கல்பாக்கம் அணுமின் நிலையத்துல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அங்க போய் கலந்துக்கிறாரு. அதுக்கு பிறகு ஹெலிகாப்டர் பிடிச்சி ஒய்எம்சிஏக்கு வராரு.
ஓஹோ.
இங்க வந்து பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்துல சென்னையில வந்து பேசுறாரு. ஏன்னா சென்னையில மூன்று தொகுதிகளில் போட்டியிட போறாங்களே பிஜேபிக்காரங்க.
ம்.
வட சென்னை பால் கனகராஜ், மத்திய சென்னை வினோஜ், அதே மாதிரி தென் சென்னை எஸ் ஜி சூர்யா.
ம்.
இவங்க மூணு பேர் போட்டியிடுறதுனால சென்னையில ஒரு மீட்டிங்கை போட்டுடலாம்,
ஓகே, மூணு பேரையும் வெற்றி வைக்க வெற்றி பெற வைக்கிறதுக்காக வராரா?
அதனால மூணு பேர் ஆதரிச்சு அங்க பேச வர்றாரு.
ம்.
வேட்பாளர் அறிவிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இங்க ஒரு ஒரு பிரச்சாரத்துல திருப்பி டிஎம்கே திட்டிட்டு தான் கிளம்புவாரு.
ஆமா. ஆ.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா என்னன்னா சென்னையில வெள்ளம் பாதிக்கப்பட்டு எல்லாரும் மிதந்துகிட்டு இருந்தோம்.
ம்.
அப்பெல்லாம் ஹெலிகாப்டர்ல போட்டாலும் யாராவது தருவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் மோடி வர மாட்டேங்கிறாரு.
இப்ப மட்டும் வருதா அந்த ஹெலிகாப்டரு?
தூத்துக்குடியிலையும் கரெக்டா வந்திருக்காரு, சென்னையிலும் கரெக்டா வராரு பத்தியா இல்லையா?
ஆமா, அதுதான் எல்லாம்.
அப்ப வந்திருந்தாங்கன்னா இவங்க நினைக்கிற அரசியல் நடை நிறைவேறி இருக்கும். நம்ம கஷ்டப்படுறப்போ வந்து ஹெல்ப் பண்றாருப்பா அப்படின்னு.
ஆமா, மூணு மா ஆ மூணு மாசம் கழிச்சு தான் வந்திருக்கு அந்த ஹெலிகாப்டர். அதே மாதிரி அந்த ஆறாயிரம் ரூபா வந்து குடும்ப அட்டைதாரர்கள் இல்லாதவங்களுக்குலாம் வந்து இப்பதான் வந்து ஆறாயிரம் ரூபா வந்திருக்கு வந்திருக்கு.
அப்ப உங்களுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, ட்ரீட் கொடுங்க.
வெள்ளத்துல எல்லாம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப போட்டிருக்காங்க. சரி, போட்டாங்களே நினைச்சுக்க வேண்டியதான்.
நான் ஒரு கேள்வி கேட்டேன் நடுவுல, ட்ரீட்டு கேட்டேன்,
என்னது டீ ட்ரீட்டா? நீங்க வந்தப்ப கொடுத்தீங்களா?
கொடுத்தனேப்பா. டீ கடையில கொடுத்தனா இல்லையா?
சரி, செய்திக்கு வருவோம் ப்ரோ, அப்புறம் சண்டை போட்டுக்குவோம்.
சரி சரி, அடுத்து என்னன்னா இங்க சண்டை நடக்குதுன்னு சொன்னீங்கல்ல, மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய சண்டை போய்கிட்டு இருக்கு.
ஆ. ம்ஹும்.
மதிமுக வந்து ரெண்டு தொகுதியில் கேக்குறாங்க, ஒண்ணு வந்து விருதுநகர், இன்னொன்னு திருச்சி.
ம்.
ரெண்டுல தான் கொடுக்குங்கிறாங்க. இப்ப மதிமுகவுடைய சிட்டிங் எம்பி யாருன்னா ஈரோடு கணேசமூர்த்தி தான், அவருக்கே கொடுக்குறேன்னு சொல்றாங்க திமுக.
ஓகே.
ஆனா என்ன சொல்றாங்க, அங்கெல்லாம் ஒரு நெகட்டிவா இருக்குங்க, நீங்க விருதுநகர்ல கொடுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து இவங்க மாத்தி ஆக்சுவலி பேசணும்.
ஓ. ஆ.
எதுக்காக விருதுநகர் அப்படின்னா துரை வைகோவை நிப்பாட்டுறதுக்காக தான் இவ்வளவு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னொரு கண்டிஷன் என்ன போடுறாங்கன்னா, உதயசூரியன் சின்னத்துலதான் போட்டியிடணும் அப்படிங்கிறாங்க.
ம்ஹும்.
ஆனா பம்பர சின்னம் கேட்டு இன்னைக்கு வந்து வழக்கெல்லாம் வேற போட்டு இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வா-, வாதாடி இருக்காங்க.
ம்.
இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு எல்லாம் போட்டுருக்காங்க உயர் நீதிமன்றம். இந்த சூழல்ல திமுக என்ன சொல்லுது, நாங்களுக்கு ஒரே ஒரு சீட்டு கொடுக்குறோம், அதுவும் ஈரோட்டுல கொடுக்குறோம், அதுலயும் உதயசூரியன் சின்னத்துல நீங்க நில்லுங்கிறாங்க. மதிமுக என்ன சொல்றாங்க, நாங்க ஒரே ஒரு இடத்துல நிக்கிறோம், விருதுநகர்லயோ இல்ல திருச்சியிலோ நாங்க நிக்கிறோம், ஆனா பம்பரத்துல நிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
விருதுநகர் கொடுங்க. பம்பர்.
ஆனா என்னன்னா யாருக்கு அந்த தொகுதிங்கிறது இப்ப எல்லாருக்குமே தெரியும், துரை வைகோவுக்கு தான் போக போகுது. இவர் அப்பாவுமே வைகோவுமே ராஜ்யசபா எம்பி, மகனுமே வந்து லோக்சபா எம்பினா கட்சிக்காரங்க எப்பயோ சொன்ன அடைஞ்சிருக்காங்க.
ஓகே.
அப்ப நம்மள எதுக்கு இந்த கட்சியில இருக்கணும்?
வாரிசு அரசியலை எதிர்த்து தானே கட்சி ஆரம்பிச்சோம்.
அ- அதான்
அதுக்கு முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி வாரிசு அரசியல வாரிசு அரசியலால தான் எடுக்க முடியும். ஆ?
அதான் சொல்றேன், அது எதுக்காக கட்சி ஆரம்பிச்சோம், அது ரிவர்ஸ்ல போய்கிட்டு இருக்கு இப்ப.
ஆமா.
அதனால அறிக்கை வேற கொடுத்துருக்காரு வைகோ இன்னைக்கு, துரை வைகோ.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வருது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவ்வளோ ஃபைட்டு போய்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளார. இன்னைக்கு கூட பேச்சுவார்த்தைலாம் நடத்தியிருக்காங்க.
ஓகே. ம்ஹும். இன்னொரு விஷயம் வந்து இந்த அதிமுக விருப்ப மனு யார் யார் போட்டியிடணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்கல்ல, நாற்பது தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து விருப்ப மனுக்களை வாங்கியிருக்காங்க.
ம் ம்
இதை எப்படி ஃபில்டர் பண்ண போறாங்கங்கிறது முன்னாடியே பண்ணி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் விருப்ப மனுவுக்கு அந்த காசெல்லாம் வர்றதுனால வாங்கி போட்டு இன்னைக்கு தான் கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாப்பா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல.
ம். ம். ஆமா.
ஏழு தொகுதியில் கேட்கறாங்க பாமக. அதுல முக்கியமா சேலத்தை குறி வச்சு கேட்டுட்டு இருக்காங்களாம். ஏன் சேலத்தை பாமக கேட்கறாங்கன்னா, வன்னியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக்காக தான் ராமதாஸ் கேட்கிறாராம் எடப்பாடி கிட்ட.
ஓஹோ.
எடப்பாடி வந்து ஓமலூர் ஜே பேரவை இணை செயலாளர் விக்னேஸ்வரன் கொடுக்குறதா வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருந்தாராம்.
ம்ஹும்.
இப்ப நேத்து கூப்பிட்டு விக்னேஸ்வரன்ட்ட பேசியிருக்காரு. இப்படி கேட்கறாங்கப்பா, உங்களுக்கு வேற ஏதாவது பண்றேன் நானு, இப்போதைக்கு விட்டு கொடுத்துடலாமான்னா பேசியிருக்காரு.
ம்.
இப்ப ஏழு தொகுதிங்கிறது இருக்கு, பல ஸ்வீட் பாக்ஸும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னும் ஓரிரு தினங்கள் அறிவிப்பு வரலாம்.
ஓஹோ. ம்.
அறிவிப்பு வரலாம்னா தேர்தல் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அறிவிப்பு வரும் அபிஷியலா.
ஆ.
அன்அபிஷியலா அவங்களுக்குள்ள டீலிங் முடியலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இல்ல தேமுதிக நிலைமை தான் பரிதாபமா இருக்கு. அவங்க ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி. எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க முதல்ல?
அதுதான் அவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து சாதிச்சுட்டேங்கிற மாதிரி அவரும் பேசிட்டு இருக்காரு. ஓபி ரவீந்திரநாத் அப்பாவே போட்டியிடுவாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா நம்ம தேனி எல்லாரும் நம்ம வந்து ஓபி ரவீந்திரநாத் தான் போட்டியிட போறாருன்னு பார்த்தா, ஏன்னா எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி கல்வெட்டு அடிச்சாப்புல.
ஆ.
இவருக்கு எப்படி தெரியும் எம்பி எலெக்ஷனு ரிசல்ட் வர்றதுக்குள்ளாடியே ரவீந்திரநாத் குமார் எம்பின்னு அடிச்சுக்கிட்டாரு.
எம்பி. ம்.
இப்போ ஓபிஎஸ்ஸே போட்டியிட போறதா சொல்றாங்க. இப்ப அவருக்காக பின் இருக்கை பர்மனண்டா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும்.
அது அதனாலதான் பிடிக்காம எனக்கு பின்னிருக்கை வேணாம், நான் அங்க போய் உட்காந்துக்கிறேன்னு டெல்லி கிளம்புறாரு போல.
கிளம்புறாரு.
ஆ, ஜெயிச்சாதானே.
ஜெயிச்சா போலாம், ஜெயிக்கலான்னு இங்கேயும் இங்கேயும் இருக்க முடியாது, அங்கேயும் இருக்க முடியாதுல்ல.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
ம்
அது ரிசைன் பண்ணாம நிப்பாரு, அதுல தோத்தோன்னு இங்கே வந்து உட்காந்துக்குவாருன்னு நினைக்கிறேன்.
பின்னாடி இருக்கையில உட்காந்து போறா.
ஆமா.
என்னங்க இது அரசியலு?
சில தினங்களுக்கு முன்பு தான் டிஎன்பிஎஸ்சில இருந்து சிவில் நீதிபதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி நாற்பத்தைந்து பேர் கொண்ட ஒரு தற்காலிக பட்டியல், இவங்க தான் தேர்வாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்பா வந்து நிறைய பேர் பொதுநல வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க உயர்நீதிமன்றத்துல. பாதிக்கப்பட்டவங்க வழக்கு போட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து இதுல சரியான இடஒதுக்கீடு படி இந்த ரிசல்ட் வந்து வரல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தோட அந்த விதிமுறைகளை பின்பற்றல டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன சொல்றாங்கன்னா, நிறைய மதிப்பெண்கள் வாங்கினவங்களை வந்து பொதுப்பட்டியலில் தான் போடணும், அவங்கள வந்து நிறைய மதிப்பெண்கள் வாங்கியிருந்தோம் அவங்கள பிற்படுத்தப்பட்ட அப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த இடஒதுக்கீடு இருக்க பகுதிகளில் கொண்டு போய் போட்டதுனால இது செல்லாது அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணியிருக்காங்க அந்த தற்காலிக பட்டியலை. இப்போ திரும்ப நீங்க வந்து அந்த எக்ஸாம் ரிசல்ட் ஏற்கனவே எழுதுன வச்சு திரும்ப ஒரு புதிய புது பட்டியலை ரெண்டு வாரத்துக்குள்ள வெளியிடணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க.
ம் மாணவர்கள் வாழ்க்கையில தொடர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம்.
ம்.
காரணம் என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி தலைவர் இதுவரைக்கும் நியமிக்கப்படவே கிடையாது. அது எப்படி முறையா நடக்கும் அந்த எக்ஸாமு?
ஆமா, டிஎன்பிஎஸ்சி தலைவர் இல்லாததே ஒரு பெரிய குளறுபடி. அதுதான் ராமதா ராமதாசுமே வந்து சுட்டி காட்டியிருக்காரு.
ம்.
சரியான ஆட்களை அங்க போடுங்க, இல்லைன்னா சமூக நீதியை சிதைகிற அபாயம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
சமூக நீதி அரசுன்னுலாம் சொல்றாங்கல்ல, அதுல சமூக நீதி வந்து பட்டியலில் வெளியிட்டு இருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ ஏழை எளிய மக்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இன்கேஸ் அவங்களுக்கு இல்லாம போச்சுன்னா அது யார் பொறுப்பு? திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பு ஏத்துக்குமா?
ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா அதுக்கு?
ஆமா, அவரே வாழ்த்தெல்லாம் போட்டிருந்தாரு. அந்த முதல் பழங்குடியின பெண் பெண் சிவில் நீதிபதி ஸ்ரீபதி அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இப்போ புது பட்டியல் வந்தாதான் தெரியும் யார் யாருக்கு இருக்கு யார் யாருக்கு இல்லை அப்படிங்கிறது.
ம். இன்னொரு விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயம், ஸ்டெர்லைட் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு யாரும் மறந்திருக்க முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த வழக்கு உயர்நீதிமன்றம் வந்தப்ப தமிழ்நாடு அரசு மூடியது செல்லும், அதை உறுதிப்படுத்தி தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதை எதிர்த்து வேதாந்தா குழுமம் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்துல ஒரு நீண்ட நெடிய ஒரு வழக்காக தான் இருந்தது. இப்ப இறுதி விசாரணை நடந்து தமிழ்நாடு அரசு மூடினதும் செல்லும், உயர்நீதிமன்ற உத்தரவும் செல்லுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ஓகே.
தமிழ்நாடு அரசு வந்து நிறைய மக்களுக்காக நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்ததுனாலதான் மூடிருக்காங்கலாம் சொல்லியிருக்காங்க தீர்ப்புலயே.
ம்.
அது நிச்சயம் அந்த மக்கள் போராட்டத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் அது.
ம்.
இனிமேல் பயப்பட வேண்டிய அபாய அபாயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் வேதாந்தா குழுமம் என்ன மாதிரி ஸ்டெப் எடுக்க போகுதுங்கிறதும் தெரியல.
ஓகே.
அதை நிறைய குறிப்பிடுறாங்க. இந்த பதிமூணு வந்து கழிவுகள், அந்த கழிவாயுகளுமே சரியா முறையா பின்பற்றல, ஏகப்பட்ட விஷயங்களை உச்சநீதிமன்றமே அடுக்குறாங்க.
ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட எல்லா அரசியல் தலைவருமே வரவேற்கிறாங்க அதை. திமுக பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியுடைய மகன் ஆண்டோ மதிவாணன், மருமகள் மர்லினா, அவங்க ரெண்டு பேரும் பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்துனாங்கிற புகார்ல ஜெயில பிடிச்சி போட்டிருக்காங்க. ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு நடைமுறை நடந்தாங்க. இப்ப வந்து நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
டெய்லியும் ஆஜராகணும் பல பண்டு பல கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா சீக்கிரம் விசாரிக்கணும், குற்றப்பத்திரிகைலாம் தாக்கல் செய்யணும்னு சொல்றாங்க. பட் இவங்க எந்த அளவுக்கு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு செய்யறாங்கிறத பொறுத்துட்டு தான் பார்க்கணும்.
ம். ம். ஆமா, ஆனா கடுமையான தண்டனை அதுல கிடைக்கணும் அவங்களுக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து அந்த தர்மபுரம் ஆதீனம் வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்திருந்தாரு. பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் வந்து என்னை மிரட்டுறாரு, ஆபாச வீடியோ வெளியிட்டுருவேன் அப்படின்லாம் சொல்லி அதுல உடனடியா எல்லாரையும் கைது பண்ணாங்க.
ம்.
அதனால வந்து தர்மபுரம் ஆதீனம் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, முதல்வருக்கு நன்றிலாம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
ரவுடிகள் கிட்ட இருந்து தர்மபுர ஆதீனத்தையும் மடத்தையும் எங்களையும் காப்பாத்துனதுக்கு மிக்க நன்றின்லாம் அதுல சொல்லியிருக்காரு.
ரவுடிகள்னு யாரை குறிப்பிடுறாரு?
அது பாஜக.
பாஜக மாவட்ட தலைவரையா அகோரத்தை குறிப்பிடுறாரா?
ஆமா, அப்படி அகோரம். ஆ.
இதே வந்து அண்ணாமலை தருமபுரம் ஆதீனத்தை போய் ஆசீர்வாதம்லாம் வாங்கி என்னை ஆசீர்வாதம் பண்ணலாம் கேட்டாரு.
ம்.
இப்ப இதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அண்ணாமலை உட்பட யாரையும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
முக்கியமா தமிழிசை தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் வந்து பேசுவாங்களா, அவங்களுமே இதை பத்தி வாய் திறக்கவே இல்லை.
ஓகே, அவங்க தான் ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போலயே. ம்.
ஆமா, ஏன்னா இந்த மார்ச் மாதம் எப்பயுமே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தேதிகள்லாம் கொடுத்துருவாங்க தமிழிசை.
ம்.
யார் கேட்டாலும் ஓகே இந்த டேட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு வந்து ஆர்வமா கொடுப்பாங்க. இப்ப டேட்டே கொடுக்காம ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்களாம். காரணம் என்னன்னா அமித்ஷா மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
நான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலான்னு இருக்கேன், என்னை நீங்க அனுமதி கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்ஹும்.
அவங்களும் ஓகேங்கிற மாதிரி சொல்றாங்களாம்.
ஓஹோ. ஆ.
இப்ப பாண்டிச்சேரியிலே போட்டிடுறதுக்கு ரங்கசாமி பாஜகக்காரங்களே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களாம்.
இல்ல இல்ல ஆனா
அந்த அளவுக்கு அவங்க வேலை பண்ணிருக்காங்கன்னு தெரியுது தமிழிசை.
ஓகே.
இப்ப தமிழ்நாட்டுல மீண்டும் தூத்துக்குடியா இல்ல சென்னையில ஏதாவது ஒரு பகுதியா அப்படிங்கிறது தெரியல.
ஆனா ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் வரணும். இப்ப அதுவும் போயிடும், இதுவும் ஜெயி ஜெயிக்கலன்னா.
ஆமா, என்னப்பா ஆகஸ்ட் தானே பதவி ஏத்துக்கிட்டாங்க. இப்ப இதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் பிஜே அம்மா ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு ஒரு சில மாதங்கள்ல தான் ஆளுநராக தெலுங்கானாவுக்கு போனாங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
ம் ம் ம்
இப்ப ஆளுநர் பதவி எனக்கு போதும்னு இருந்தா அந்த பதவி இன்னும் மூணு நாலு மாசம் தானே இருக்கும்.
ஓ, அதனால எக்ஸ்பைரி ஆக போகுதுங்கிறதுனால வந்திருக்காங்க போல.
அதான் டெட் எண்டு தானே அது.
ஆ,
இப்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா ஜெயிச்சுட்டாங்கன்னா அமைச்சராயிரலாம்ல, அப்புறம் இன்னொரு அஞ்சு வருஷம் வந்து ஓட்டலாங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
ஆ. ஓஹோ, நம்பிக்கை இருக்கட்டும். இன்னொரு
நம்பிக்கை அதால எல்லாம்னு நினைக்கிறாங்க தமிழிசை.
ஆமா, அதே மாதிரி தமிழ்நாடு பாஜக வந்து ஏழு பேர் கொண்ட தேர்தல் குழுவெல்லாம் அமைச்சிருக்காங்க.
தேர்தல் குழுவா? ஆ.
ஏழு பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த மத்திய குழு, பாஜகவோட மத்திய குழு டெல்லியில ஒரு மீட்டிங்கை வந்து நைட்டு பத்தரை மணிக்கு நேற்று போட்டிருக்காங்க. அதுல பிரதமர் மோடி, நட்டா, ஆதித்யநாத், யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத், அப்புறம் வந்து அமித்ஷா இப்படின்னு நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அங்க வந்து பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சது காலையில நாலு மணி வரையும் போயிருக்குது.
ம்.
நாலு மணிக்கு தான் மோடி அமித்ஷாலாம் கிளம்பி போயிருக்கதா சொல்றாங்க. அங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல ஒரு நூறு பேர் கொண்ட பட்டியலை வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லியிருக்காங்களாம். அதுல வந்து பிரதமர் மோடி பேருமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். பின்ன அவர் இல்லாமையா?
வாரணா முதல் முதல் பட்டியல்லே முதல் ஆளா கூட அவர் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அவர் பேர் தான் முதல்ல இருக்கும்.
அவர் வந்து வாரணாசியிலே கூட திரும்ப போட்டியிடலாம் அப்படின்னு தான் தகவல் வந்துட்டு இருக்கு. இன்னொரு தொகுதி என்னங்கிறதும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் தான் முடிவு எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த நூறு பேர்ல வந்து யாரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸோ அவங்கள மட்டும் எடுங்க, யாராவது அவங்க மேல மக்கள் பெரிய அதிருப்தியில இருக்காங்கன்னா அவங்களுக்கு திரும்ப சீட்டு கொடுக்காதீங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்களாம்.
ஐயோ, அது போச்சுன்னா அப்புறம் ஒரு ஐம்பது பேரே கொடுக்க முடியாம போயிடுமே.
ம் ஐம்பது பேர் தானா? ஐம்பது பேரும் மேலதான் அதிருப்தியில இருக்காங்களா? இங்க தென் மாநிலங்கள்ல சொல்றீங்க.
இல்லப்பா, நூறு பேரு சொல்றாங்கல்ல, முதல் பட்டியலில் ஐம்பது பேரே கொடுக்க முடியாம போயிடுமேங்கிறேன்.
ஓ, முதல் பட்டி, ஓ நூறுலயே சொல்றீங்களா?
அதிமுக நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க. நேத்தே வந்து டெல்டா மாவட்டத்துல போய் வீட்டு காட்டினார் எடப்பாடி பழனிசாமி.
ம்
இந்த மேகதாட்டு பிரச்சனை வச்சு நான் டெல்டாக்காரன் தான் அவரும் அங்க சொல்லிக்கிட்டு இருந்தாரு அவரோட பங்குக்கு.
அவர் எத்தனை டெல்டாக்காரங்க சேர போறாங்கன்னு தெரியல.
ஆமா, ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த மார்ச் மாதத்துல அவரும் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக இளைஞரணி நிர்வாகிகளை இறக்கிட போறாரு.
நாலாம் தேதின்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ வீட்டுல லஞ்ச ஒழிப்பு ரைடு எல்லாம் பண்ணிருக்காங்க.
ம் ஆமா, எம்எல்ஏ பிரபு அப்படிங்கிற ஒரு வீட்டில் வந்து ரைட் நடந்துட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ. இவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சு குவிச்சிருக்காருன்னு ஏற்கனவே புகார் இருக்கு. சில சமூக நல அமைப்புகள்லாம் வந்து வழக்கே போட்டிருக்காங்க இதுல உயர்நீதிமன்றத்துல இவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு.
ம்.
இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவர் வீட்டில் வந்து ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் எம்எல்ஏ அதிமுக சத்யா சத்யா பன்னீர்செல்வம் அவங்க வீட்லயுமே ரைடெல்லாம் நடந்து கட்டுக்கட்டா டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்களாம். ஸோ வந்து என்ன பண்ண போறாங்க இவங்க? ரைட்லாம் நடத்துறாங்க, அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவுமே இல்லை.
தூங்கிடுவாங்க.
ம்
ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல அவ்வளவு பேர் வீட்டுல ரைடு நடத்துனாங்க, எதுக்காவது ஒண்ணுக்காவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
ம் இல்லை.
ஆனா பாருங்க, மேல இருந்து வந்தாங்க, ஜெயில இருக்காரு ஒரு அமைச்சருக்கு இப்ப பதவியும் போய் சும்மா உட்காந்துருக்காரு அண்ணா அறிவாலயத்துல.
ம் ஆமா. ம்
தொகுதி பங்கீட நான் முடிச்சு கொடுக்குறேன்ட்டு ஏதோ ஒரு வேலையை எடுத்துக்கணுமா இல்லையா?
ஆமா, அதனால எடுத்துக்கிட்டு இருக்காரு அந்த கேப்ல.
Ponmudi. My friend during summer days
Showroom, shopping mall, A T M ஏசிக்காகவா?
School படிக்கும்போது டீச்சர் இந்த பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சா லைஃப் ஃபுல்லா சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா இருந்ததே அந்த பதினெட்டு வருஷம் தான்.
உண்மை உண்மை. மலையாளத்துல மட்டும் எப்படி தரமான படம் வருது?
ரொம்ப சிம்பிள். அவனுங்க ஹீரோவை நம்பி படம் எடுக்கல, கதையை நம்பி படம் எடுக்கிறாங்க.
மஞ்சுமல் பாய்ஸ் அந்த பயம் அந்த படம் பயங்கர ஹிட்டுன்னு சொல்றாங்க, நான் பார்த்தேன், ஓகேவா இருக்கு. பாஜக கூட்டணி நானூறுக்கும் மேல் வெற்றி பெறும் என மக்கள் பேசுகிறார்கள். மோடி
யாருப்பா பேசுனா?
அங்க தூரத்துல நல்லா பாரு, நாலு பேர் தெரியுதா, அவங்கதான் அப்படிங்கிறாரு அவரு.
அவர் அங்க சொல்லியிருப்பாரு.
ம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு அவார்டு போறதுக்கு முன்னாடி நம்ம மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம், நீ உங்ககிட்ட கேட்ட கேள்வி அதே கேள்வியே மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம்.
ம் ம்
அதுக்கு வந்து டாஸ்மாக்குங்கிற பதில் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா
தெரியும், மூணு ஆப்ஷன் வச்சு கூட அதுதான் நிறைய பேர் செலக்ட் பண்றாங்க. அது எல்லாருக்குமே தெரியுது, தமிழ்நாட்டுல எல்லா இடங்களுமே டாஸ்மாக் இருக்கு, போதை வஸ்து இருக்கு அப்படின்ட்டு.
ஆமா, எல்லாருக்குமே ஒரு கோடி ரூபா அனுப்புவீங்கல்ல நீங்க? நீங்க தானே கவுன் பனேகா குரோர்பதி நீங்க.
ஒரு கோடியா எதுக்கு? சரி, ஓகே. அதனால இன்னைக்கு ஸ்டாலின் கொடுக்கணும். இன்னைக்கு பிறந்த நாளா போயிருச்சுனால ரிசர்வ் பண்ணி வைப்பேன். நான் நேத்து அவர் தான் வந்து கொடுத்தோம் நம்ம.
ஆமா.
அதனால இன்னைக்கு மோடிக்கு அமித்ஷாவுக்கு போகலாம்.
ம்
இரவு வரைக்கும் மீட்டிங் போட்டு பேசிட்டாங்க, எப்படியா நம்ம ஜெயிக்கணுமே.
நாலு மணிக்கு அவர் இருபத்தி ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நேத்து தான் நம்ம கொஞ்சம் பார்த்துருக்கோம்.
ம்
நைட்டு நாலு மணி வரையும், காலையில நாலு மணி வரையும் பேசியிருக்காங்க.
அது கட்சிக்காக உழைச்சிருக்காரு.
ம் அதானே, அதை மறந்துட்டேனேங்கிற மாதிரி மக்களுக்காகன்னு தான் சொல்லுவாங்க அவங்க.
ம் ஆமா, இன்னைக்கு வந்து பீகார் போயிருக்காரு, ஜார்க்கண்ட் போயிருக்காரு, பறந்துகிட்டே இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வரப்போறாருன்னு சொல்றாங்க.
இப்ப கட்சிக்காக பேசியிருக்காரு. ஜார்க்கண்ட் போறாரு. ம் ம்
அதனால பறக்கும் ராசாலியே ராசாலியே நில்லு.
ஆமா, தேர்தல் வந்துட்டா எல்லா மாநிலத்துக்கும் போவாரு. மணிப்பூருக்கு தான் போவாரான்னு தெரியல ஓட்டு கேட்க.
அது ஒரு தொகுதி தானே, அது போக மாட்டாரு.
ம் அதனால போக மாட்டாரு. ஆ.
ஓகே, அதனால ராசாலியே ராசாலியே நில்லுங்கிற விருதை மோடி கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.